சுற்றுலா பயணிகளின் வாகனம் மற்றும் கடைகள் சேதமாகின. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பூபதியிடம் கேட்கலாம். பூபதி, மரங்கள் சாய்ந்ததால் எந்த அளவிற்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது? யாருக்கேனும் காயங்கள் ஏற்பட்டதா? அதை சரி செய்ய என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன? சொல்லுங்க.
மோகன்ராஜ், பொள்ளாச்சி மற்றும் ஆனைமலை, ஆழியாறு ஆகிய பகுதிகளில் காலை முதலே பரவலாக மழை பெய்தது. இந்த நிலையில் ஆழியார், குறிப்பாக ஆழியார் பகுதியில் இன்று காலை அதிக சூறாவளி காற்று வீசியது. மேலும் திடீரென சூறாவளி காற்று வீசியதால் அப்பகுதியில் இருந்த மேற்கூரைகள் மற்றும் மரங்கள் சாய்ந்தன. இந்த மர கிளைகள் சாய்ந்ததில் அப்பகுதியில் சுற்றுலா பயணிகள் நிறுத்தி வைக்கப்பட்ட வாகனத்தின் மீது மரங்கள் சாய்ந்ததில் வாகனங்கள் சேதமடைந்தது. மேலும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் குடியிருப்பு பகுதியில் பெரிய ராட்சச மரம் ஒன்று விழுந்ததில் 4 வீடுகள் சேதமடைந்துள்ளது. அந்த பகுதி முழுவதுமே சாலைகளில் மரங்கள் சாய்ந்திருப்பதால் தற்பொழுது போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அப்பகுதியில் நெடுஞ்சாலைத்துறை, வனத்துறை ஊழியர்கள் தற்பொழுது மரங்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இருந்த போதிலும் தற்பொழுது அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்ட சூழலாக இருக்கிறது. குறிப்பாக உயிர் சேதம் என்றும் எதுவும் இல்லை என்றாலும் பொருள் சேதம் அதிக அளவில் இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மோகன்ராஜ்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி பூபதி.